Hi friends, this is Bhavani. அதாவது ஒவ்வொருத்தர்கிட்டையும் ஒவ்வொரு விதமான ஒரு தனித்துவம் இருக்கும், கரெக்டா? லைக் எக்ஸாம்பிள், நம்ம ஒருத்தங்க கிட்ட பழகுறோம்னா அவங்க கிட்ட ஒரு டிஃப்ரெண்டான ஒரு பிஹேவியர் இருக்கும். ஸோ நிறைய பேர்கிட்ட இந்த மாதிரி டிஃப்ரெண்ட் பிஹேவியர் இருந்தாலும் ஸோ அவங்க கிட்ட நம்ம எப்படி பேசுறது, நம்ம எப்படி அவங்க கிட்ட அடாப்ட் ஆகுறது, இந்த மாதிரி சில முக்கியமான விஷயங்களை தான் இந்த புக்ல சொல்லியிருக்காங்க. இந்த புக்கோட நேம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, நம்மை சுற்றிலும் முட்டாள்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோவை ஃபுல்லா பாருங்க. நாம ஒருத்தங்க கிட்ட போயிட்டு ஒரு விஷயத்த சொல்றோம், கரெக்டா? அந்த விஷயத்த அவங்க எடுத்துக்கிறாங்களோ இல்லையா அப்படிங்கறத நம்ம யோசிக்கும். என்ன விஷயம் அப்படின்னா, ஏன் அவங்க எடுத்துக்கிறாங்க, ஏன் அவங்க அந்த விஷயத்தை எடுத்துக்கல, ரெண்டு விஷயம் பண்ணுவாங்க, கரெக்டா? ஒண்ணு எடுத்துப்பாங்க, இல்ல எடுத்துக்கல. இதுக்கு ரீசன் என்ன? அவங்களோட பிஹேவியர்ஸ் தான். அந்த பிஹேவியர்ஸ ஃபர்ஸ்ட் நம்ம என்னன்னா புரிஞ்சுக்கணும். லைக் எக்ஸாம்பிள், இப்போ உங்ககிட்ட ஒரு விஷயம் இருக்கு, அதாவது ஒரு குட் நியூஸே நீங்க எடுத்துக்கிறீங்க, ஒரு அட்வைஸ், சூப்பரா எல்லார்கிட்டயும் பேசக்கூடிய திறமை உள்ளவங்க, சரியா? சோ இப்போ நீங்க ஒருத்தங்க கிட்ட போயிட்டு ஒரு விஷயத்த நீங்க சொல்றீங்க, நிறைய விஷயங்கள், அதாவது ரொம்ப நேரமா எக்ஸ்பிளைன் பண்ணி நீங்க அவங்க கிட்ட கண்டினியூஸா சொல்லிட்டே இருக்கீங்க. ஆனா எதிரில இருக்கிறவங்க என்ன பண்ணுவாங்க, அந்த விஷயத்த ஃபுல்லா அப்படியே எடுத்துக்க மாட்டாங்க. ஒரு சிலர் அந்த விஷயத்த அப்படியே ஃபுல்லா அக்செப்ட் பண்றவங்களா இருப்பாங்க. இன்னும் சிலர் என்ன பண்ணுவாங்க, நீங்க சொல்ற விஷயத்த நிறைய விஷயமா இருக்கு, சோ எல்லாத்தையும் என்ன பண்ணுவாங்க, அவங்க மனசுல எடுத்துக்குவாங்க. சோ அவங்க எடுத்துக்கிட்டு இதுல எந்த விஷயம் பெஸ்ட் அப்படின்னு சொல்லிட்டு யோசிப்பாங்க, கரெக்டா? சோ அது அவங்களுக்கு ஓகேவா இருந்துச்சா அப்படின்னு சொல்லிட்டு நல்லா யோசிச்சு ஒரு திங்கிங் அதுல பண்ணிட்டு, சோ ஃபைனலா நம்ம ஒரு விஷயத்த சொல்றோம்னா அது அவங்களுக்கு தேவைன்னா எடுத்துப்பாங்க. சோ இந்த மாதிரி தான் நிறைய பேர் இருப்பாங்க, கரெக்டா? ஏன்னா நாம எப்பவுமே ஒரு விஷயத்த சொல்லும் போது அது வந்து எதிரில் இருக்கிறவங்களுக்கு எப்படி போய் சேருது அப்படிங்கறத கண்டிப்பா யோசிக்கணும். லைக் நம்மளோட ஃபுல் கான்சென்ட்ரேஷன் என்னன்னா அந்த விஷயத்த சொல்றதுல மட்டுமே இருக்கக்கூடாது. நமக்கு எதிரில் ஒருத்தங்க இருக்காங்கல்ல, அவங்களுக்கு அந்த விஷயம் புரிஞ்சுக்க வைக்கிறதுக்காகவும் நம்ம சொல்றது கரெக்டா இருக்கணும். ஆக்சுவலா நம்ம ஒரு விஷயத்த சொல்றோம்ல, சோ எதிரில அந்த விஷயத்த கேட்கறவங்க இருப்பாங்கல்ல, சோ அவங்களுக்கு புரியுற மாதிரி அவங்க என்ன மனநிலையில இருக்காங்க, சோ நம்ம இந்த விஷயத்த சொன்னா அவங்க அக்செப்ட் பண்ணிப்பாங்களா, சோ இந்த மாதிரி சொன்னா அவங்களுக்கு புரியுமா அப்படிங்கிறத நம்ம யோசிச்சு சோ அவங்களோட பிஹேவியரை புரிஞ்சுக்கிட்டு நாம பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சோ ஒவ்வொரு டைப்ல பீப்புள் இருப்பாங்க. இப்போ பீப்புள் எந்தெந்த டைப்ல இருப்பாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க இந்த புக்ல. எப்படின்னா நாலே நாலு டைப் தான். அது எப்படி வந்து நமக்கு டிஃபைன் பண்றாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா கலர்ஸை வச்சு டிஃபைன் பண்றாங்க. ஃபர்ஸ்ட் என்ன கலர் சொல்லியிருக்காங்க அப்படின்னா ரெட் கலர் சொல்லியிருக்காங்க. ரெட் கலர், அதுக்கப்புறம் என்ன கலர் அப்படின்னு பாத்தீங்கன்னா எல்லோ, அடுத்த கலர் கிரீன், ப்ளூ. சோ நாலே நாலு கலர் வச்சுதான் இவங்க வந்து டிஃபைன் பண்ணிருக்காங்க. சோ இந்த பீப்புளோட கேரக்டர் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தோம்னா, சரி, அதே மாதிரி ஒரு 4 கேரக்டர் சொல்றேன். என்னென்ன கேரக்டரும் அந்த கலர்ஸோட சம்பந்தப்படும். சரியா? ஃபர்ஸ்ட் வந்து எப்படி இருப்பாங்கன்னா எக்ஸ்ட்ரோவர்ட்டா இருப்பாங்க. எக்ஸ்ட்ரோவர்ட் கேரக்டர் உள்ளவங்க எப்படி இருப்பாங்க? சகஜமா நார்மலா பேசுறவங்களா இருப்பாங்க. ஓகேவா? அதே இது செகண்ட் வந்து இன்ட்ரோவர்ட். இன்ட்ரோவர்ட் கேரக்டர்னா அவங்க வந்து எப்படின்னா ரொம்ப ஜாஸ்தி பேச மாட்டாங்க, கொஞ்சம் தனிமையா அமைதியா இருக்கிற கேரக்டரா இருப்பாங்க. ஓகேவா? அடுத்த விஷயம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா டாஸ்க் ஓரியன்ட், அதாவது அவங்களோட வேலை தான் முக்கியம் அப்படிங்கிற மாதிரி இருப்பாங்க. அதே இது ஃபோர்த் விஷயம் எப்படி இருப்பாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா ரிலேஷன் ஓரியன்ட், அதாவது வேலையை விட நம்மளோட ரிலேஷன், லைக் ஒரு ஃப்ரெண்ட்ஷிப்பா இருந்தாலும் சரி நம்ம ஒர்க்கெல்லாம் விட அதுதான் முக்கியம் அப்படிங்கிற மாதிரி இருப்பாங்க. சோ இப்பவே உங்களுக்கு 4 கேரக்டர் புரிஞ்சிருச்சு. ஃபர்ஸ்ட் என்ன சொன்னேன், எக்ஸ்ட்ரோவர்ட் சொன்னேன், அவங்க வந்து ஜாஸ்தியா அதாவது டைரக்டா பேசுறவங்க. செகண்ட் விஷயம் இன்ட்ரோவர்ட், அவங்க கம்மியா பேசுவாங்க. சோ டாஸ்க் ஓரியன்ட்னா ஒர்க். அதே மாதிரி ரிலேஷன் ஓரியன்ட்னா அவங்களுக்கு ரிலேஷன்ஷிப் தான் ரொம்ப முக்கியம் அப்படிங்கிற மாதிரி இந்த 4 டைப்ல பீப்புள் இருப்பாங்க. சோ இவங்க வந்து கலரை டிஃபைன் பண்ணிருக்காங்கன்னு சொன்னா ஃபர்ஸ்ட் விஷயம் என்ன கலர் சொன்னேன் உங்களுக்கு? ரெட் கலர் சொன்னேன். சோ நார்மலா இந்த ரெட் கலர் கேரக்டர் இருப்பாங்க. நீங்க இந்த கலரை வச்சு அவங்களோட கேரக்டரையும் நீங்க மிங்கிள் பண்ண முடியும். சோ நம்ம ஒருத்தங்க கிட்ட பேசுறோம்னா இவங்க இந்த மாதிரி எல்லாம் கேரக்டர் இருந்தாங்கன்னா சோ இவங்க கிட்ட நம்ம எப்படி எல்லாம் அடாப்ட் ஆகலாம் அப்படிங்கறத நம்ம நெக்ஸ்ட் திங் யோசிக்கலாம். கரெக்டா? இப்போ ரெட் கலர்ல இருக்கிறாங்க அவங்க, அதாவது அவங்க ரெட் கலர்ல இருக்காங்கன்னு சொல்ல வரல, ரெட் கலர் கேரக்டர்னு சொல்றேன். சோ ரெட்டோட கேரக்டர் எப்படி இருக்கும்? நார்மலா அவங்களுக்கு ரொம்ப ரொம்ப என்ன இம்பார்ட்டன்ட் அப்படின்னு பாத்தீங்கன்னா ஒர்க் தான் ரொம்ப இம்பார்ட்டன்ட். லைக் எக்ஸாம்பிள், ஒரு விஷயத்த அவங்க ஒருத்தங்க கிட்ட சொல்றாங்கன்னா அது ரொம்ப டைரக்டா பேசுவாங்க, ரொம்ப தெளிவா பேசுவாங்க. எனக்கு வேலை தான் முக்கியம், இந்த வேலையெல்லாம் நீ பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி அவங்க வந்து எக்ஸ்பிளைன் பண்ணுவாங்க. மோஸ்டா எப்படின்னு சொல்லுவாங்கன்னா அவங்க கிட்ட ஒரு லீடர்ஷிப் இருக்கிற மாதிரி இருக்கும். சோ ஒரு லீடர்ஷிப் இருக்கிற கேரக்டர் அப்படின்னு பாத்தீங்கன்னா அது அந்த ரெட் கிட்ட தான் இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேவா? எதுக்கும் பயப்பட மாட்டாங்க. நான் ஒரு ரூல் போட்டேன்னா அது கரெக்டா இந்த வேலை தான் நடக்கணும், நீ சொல்றங்கிறக்காக நான் அதை கேட்டுட்டுலாம் இருக்க முடியாது, என்னோட ரூல் என்னவோ அதுதான் நீ பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி ரொம்ப போல்டான கேரக்டர் அப்படின்னு தான் சொல்லுவாங்க அந்த ரெட். சோ செகண்ட் கலர் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா எல்லோ. எல்லோவை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா ரொம்ப ஜாலியான கேரக்டர். இப்போ நான் ரெட் சொன்னல, இந்த கேரக்டர் நிறைய பேர் நீங்க பாத்திருப்பீங்க. உங்க கூட இருக்கிறவங்களா இருந்தாலும் சரி, ஃபேமிலி சைடா இருந்தாலும் சரி, ஆபீஸ்ல இருக்கிறவங்களா இருந்தாலும் சரி, இந்த கேரக்டர்ல நிறைய பேர் இருப்பாங்க. கரெக்டா? அதே சமயத்துல செகண்ட் கலர் நான் என்ன சொல்றேன், எல்லோ சொல்றேன். அதாவது ரொம்ப ஜாலியான கேரக்டர். சோ ஜாலியான கேரக்டர் அவங்க இருக்காங்கல்ல, சோ அவங்க எப்படி எல்லாம் இருப்பாங்க, லைக் அவங்க கிட்ட நீங்க போய் பேசுனீங்கன்னு வச்சுக்கோங்க, அவங்க ஒரு ரொம்ப பேசினா ஒரு அவங்களோட ஃபேமிலியை பத்தி நிறைய விஷயங்களை பத்தி சொல்லி நம்ம கிட்ட ஷேர் பண்ணுவாங்க, நல்லா நம்ம கிட்ட டைம் ஸ்பெண்ட் பண்ணுவாங்க. அந்த மாதிரி இருக்கிற ஒரு கேரக்டரா இருந்தா எல்லோ இருப்பாங்க. கரெக்டா? அடுத்தது தேர்ட் வந்து கிரீன் கலர். கிரீன் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா இவங்க வந்து இருக்கிற இடமே தெரியாத அளவுக்கு ரொம்ப சைலண்டா இருக்குவாங்க. அதாவது ஒரு ஒர்க் அப்படின்னா இன்னொருத்தவங்க ஒரு ஒர்க் கொடுத்தாங்கன்னா அந்த ஒர்க்கை செய்யக்கூடியவங்களா இருப்பாங்க. லைக் எப்படின்னா ஒரு விஷயம் நம்ம வந்து அவங்க கிட்ட ஏதாவது ஒரு விஷயத்த நம்ம கேட்டோம்னு வச்சுக்கோங்களேன், ஜஸ்ட் இந்த கேரக்டர்ல யாரெல்லாம் இருக்கீங்கன்னு தயவு செஞ்சு நோட் பண்ணிக்கோங்க. ஒருத்தவங்க கிட்ட போய் நம்ம ஒரு விஷயத்த கேட்கிறோம் அப்படின்னா இதை கேட்டா அவங்க மனசு கஷ்டப்பட்டுருமோ அப்படிங்கிற மாதிரி ஒரு திங்கிங், அவங்க என்ன நினைப்பாங்களோ அப்படிங்கிற மாதிரி யோசிக்கிற கேரக்டரா இருப்பாங்க. சோ நம்ம எதுலயுமே ரொம்ப ஜாஸ்தி நம்ம தலையிட வேணாம். கிடைச்ச வேலை, அதாவது குடுக்குற வேலையை நம்ம கரெக்டா செஞ்சுட்டு நம்ம வந்து அமைதியா போயிடலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு கேரக்டர்ல இருக்கிறது தான் கிரீன். ஓகேவா? இப்போ லாஸ்டா இருக்கிற ப்ளூ, அதாவது ப்ளூ வந்து எப்படின்னா ஒரு விஷயம் அப்படின்னா ரொம்ப சர்ச் பண்றவனா இருப்பான். ஒரு விஷயத்த சாதாரணமா எடுத்துக்கிறது கிடையாது. லைக் ஒரு விஷயம் கிடைச்சிச்சு அப்படின்னு வச்சுக்கோங்களேன், அதை ரொம்ப யோசிக்கிறது, இது எதுல இருந்து வந்துச்சு, எப்படி வந்துச்சு, இது நம்ம பண்ணலாமா, இது வேணாமா அப்படிங்கிற மாதிரி ரொம்ப ஓவரா இருக்கிற மாதிரி ஒரு கேரக்டர். சோ நார்மலா இந்த மாதிரினா நமக்கு ரொம்ப கோவமே வர்ற மாதிரி இருக்கும். கரெக்டா? இதுக்குன்னு ரொம்ப ஒரு தற்பெருமை காட்டுற கேரக்டர் எல்லாம் இருக்காது. லைக் இப்போ ஒரு ஏதாச்சும் ஒண்ணு செலிப்ரேட் பண்ணணும் அப்படி ரொம்ப சீன் போடணும் அந்த மாதிரி எந்த கேரக்டருமே இருக்காது. பட் அவங்க ஒரு விஷயத்த செய்யணும்னா அதை வந்து ரொம்ப யோசிப்பாங்க, கரெக்டா பண்ணணுமா, இது ஒரு விஷயத்துக்காக ஒரு டிசிஷன் எடுக்கணும்னா அது 5 மினிட்ஸ் பண்ற வேலையா இருந்தா அது ரொம்ப நேரம் லேட் ஆக்கிட்டு சுத்தி இருக்கிறவங்க ரொம்ப இரிட்டேட் பண்ற கேரக்டரா கூட இருக்கலாம். சரி, இப்ப இந்த கலர்லாம் இருக்கு, ஒவ்வொருத்தங்களுக்கும் ஒவ்வொரு கேரக்டர். இப்ப நார்மலா சொன்னேன், இப்ப நான் ரெட் இருக்கிறாங்க அப்படின்னு வச்சுக்கோங்களேன், அவங்க என்ன நினைப்பாங்க, நம்ம எல்லாத்தையுமே கரெக்டா பண்ற கேரக்டர் அப்படின்னு நினைப்பாங்க. அதே சமயத்துல கிரீன் என்ன பண்ணுவாங்க, நம்ம சாஃப்டா என்ன குடுக்குற வேலையோ அதை அமைதியா செஞ்சுட்டு போற கேரக்டரா நினைப்பாங்க. அப்ப அவங்கள அவங்க பெருமையா தான் நினைப்பாங்க. கரெக்டா? அதே மாதிரி எல்லோ, நம்ம ஜாலியான கேரக்டர், நம்மள மாதிரி ஜாலியா யாருமே கிடையாது, நம்மள சுத்தி இருக்கிறவங்க எல்லாருமே என்னதான் நினைப்பாங்க, நம்ம ஒரு ஜாலி கேரக்டர் நினைப்பாங்க அப்படின்னு நம்மளுக்குள்ள ஒரு தாட் இருக்கும். கரெக்டா? அதே சமயத்துல இன்னும் பேலன்ஸ் இருக்கிற ஒரு கலர் என்ன கலரு, ப்ளூ. ப்ளூ என்ன நினைப்பாங்க, நம்ம ஒரு விஷயம்னா நல்லா யோசிச்சு செய்யக்கூடிய ஒரு கேரக்டர் அப்படின்னு அடுத்தவங்க நம்மள நினைப்பாங்க அப்படின்னு சொல்லுவோம். சோ மத்தவங்க நம்மள இப்படி நினைக்கிறாங்க அப்படிங்கிற ஒரு தாட் நமக்குள்ள இருக்கும். ஆனா மத்தவங்க நம்மள எப்படி நினைப்பாங்க தெரியுமா, நம்ம எல்லா கேரக்டர் இந்த 4 டைப்ஸ்ல நம்மளோட கேரக்டர் இருந்தாலும் அடுத்தவங்களை நம்ம சிம்பிளா எப்படி நினைப்பாங்கன்னா ரொம்ப ஈஸியா நம்ம ஒரு முட்டாள்னு நினைப்பாங்க. ஏன்னா இப்போ ரெட் கேரக்டர்ல ஒருத்தன் இருக்கான்னு வச்சுக்கோங்களேன், தாராளமா நீங்க அவங்கள எப்படி தெரியுமா திட்டுவீங்க, இவன் என்ன ஒரே டார்ச்சர் பண்ணிட்டே இருக்கான், எப்ப பார்த்தாலும் ரூல் பண்ணிட்டே இருக்கான், அவன் சொல்றதா நம்ம செய்யணுமா, நம்ம என்ன அவன் வச்ச ஆளா, இப்படி டார்ச்சர் பண்றான் அப்படி டார்ச்சர் பண்றான். ரெட்டை பொறுத்த வரைக்கும் அவங்க ரொம்பவே பெர்ஃபெக்ட். ஆனா நமக்கு அவங்கள பத்தி அவன் ஒரு பைத்தியம், எப்ப பார்த்தாலும் வேலை வேலைன்னு சொல்லிட்டு நம்மளை இரிட்டேட் பண்ணிட்டே இருக்கான் அப்படிங்கிற ஒரு ஃபீல் தான் வரும். கரெக்டா? அதே சமயத்துல செகண்ட் கேரக்டர் யாரு, எல்லோ. எல்லோ அவங்க என்ன நினைப்பாங்க, நம்ம ரொம்ப ஜாலியான கேரக்டர் அப்படின்னு நினைப்பாங்க. ஆனா வெளியில இருந்து ஒருத்தங்க அந்த எல்லோ கேரக்டரை பார்க்கும்போது அவங்களுக்கு எவ்வளவு ஒரு இரிட்டேட் ஆகும், இவன் என்ன ஒரு விஷயத்த பத்தி பேசிட்டே இருக்கான், சும்மா நார்மலா ஒரு மேட்டர்னா அதை பத்தி பேச மாட்டான், ஃபேமிலியை பத்தி பேசுவான், இதை பத்தி பேசுவான், வளவலன்னு இழுத்துட்டே இருக்கான், கேட்டா அவன் ரொம்ப ஜாலியா இருக்கான் அப்படிங்கிற மாதிரி அவன் நினைச்சுக்குவான். ஆனா இவன் கிட்ட ஒரே மொக்க போட்டுனே இருக்கான். இந்த மாதிரி எல்லாம் அந்த எல்லோ அப்படிங்கிற ஒரு கேரக்டர் அடுத்தவங்களுக்கு முட்டாளா தெரியப்படுவாங்க. அடுத்த கேரக்டர் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா ப்ளூ.
நார்மலாவே சொன்னா ரொம்ப அமைதியான கேரக்டர். அவங்கள மத்தவங்க என்ன பண்ணிருக்க, இவன் பேசவே மாட்டான், இவன் ஒரு வேஸ்ட். எல்லோ ரொம்ப பேசுவான், ப்ளூ இவன் பேசவே மாட்டான் அப்படிங்கிற மாதிரி நினைப்பாங்க. கரெக்டா? அதே சமயத்துல இவன் ஒரு டிசிஷனே எடுக்க மாட்டான். ஏதாவது ஒரு விஷயத்த கேட்டா அந்த விஷயத்த சரி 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 பண்ணலாம் பண்ணலாம் இந்த மாதிரி சொல்லிட்டு கடைசியில யோசிக்காம முடியாதுன்னு சொல்லுவான், முடியும்னு சொல்லுவான், மாத்தி மாத்தி பேசுவான். இவன் ஒரு வேஸ்ட் அப்படிங்கிற மாதிரி அடுத்தவங்க கேரக்டர்ல அது பார்க்கப்படும். கரெக்டா? சோ இதே மாதிரி லாஸ்டா ஃபைனலா இருக்கிற ப்ளூ ஒரு விஷயத்த ஒழுங்கா பண்றதுக்கு இவன் லாக்கியே கிடையாது அப்படின்னு அடுத்தவங்க பார்வையில ஒரு முட்டாளா பார்க்கப்படுவான். லைக் எக்ஸாம்பிள், ஒரு விஷயம்னா அதை வந்து என்ன ஏதுன்னு சர்ச் பண்ணிட்டு அதுக்கு ஒரு கம்மியான டைம் செலவு பண்ணிட்டு அதை உடனே அவன் பண்ண மாட்டான். சுத்தி இருக்கிறவங்க எல்லாரும் என்ன யோசிக்கிறாங்க அப்படின்னு பார்த்துட்டு இது வந்து அவங்க சொன்னது கரெக்டா தான் இருக்குமா, ரொம்ப சர்ச் பண்ணிட்டு ரொம்ப யோசிச்சுட்டு ஏன் எதுக்கு எப்படி நம்ம இந்த விஷயத்த பண்ணணுமா வேணாமா அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமா கொஸ்டின் கேட்டு அவனும் அந்த வேலையை பண்ண மாட்டான், சுத்தி இருக்கிறவங்களும் அவன் பண்ண விட மாட்டான். சோ இந்த மாதிரி ஒரு கேரக்டர் இருக்கிறவங்கன்னு சொல்லிட்டு எல்லாருமே ஒவ்வொருத்தங்களையும் ஒவ்வொரு விதமா பார்ப்பாங்க. கரெக்டா? அதாவது நம்ம பெஸ்ட் அப்படிங்கிற ஒரு திங்கிங் நமக்குள்ள இருந்தாலும் நம்மளை சுத்தி இருக்கிறவங்க நம்மள ஒரு முட்டாளா பாக்குறதுக்கு இதுதான் வே. இப்பவே உங்களுக்கு புரிஞ்சிருக்கும், நம்ம இந்த மாதிரி கேரக்டர் நம்ம குட் அப்படின்னு நினைப்போம். பட் நம்ம கேரக்டரை இந்த மாதிரி யோசிச்சு அவங்க பேடா பார்ப்பாங்க. கரெக்டா? நெக்ஸ்ட் விஷயம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா நம்மளோட பாடி லாங்குவேஜ். அதாவது இப்போ ரெட் அப்படிங்கிறாங்கன்னா அவங்களோட பாடி லாங்குவேஜ் எப்படி இருக்கும்? சோ அவங்க நார்மலாவே ஒரு ஆர்டர் போடுறவங்க, சோ ஸ்ட்ரெயிட்டா பேசுறவங்க, சோ ஐ கான்டாக்ட் டைரக்டா இருக்கிறவங்க, அந்த மாதிரி இருக்கும். கரெக்டா? அதே சமயத்துல எல்லோ அவங்க ஜாஸ்தி என்ன பண்ணுவாங்க, ஜாலி கேரக்டர். சோ ஜாஸ்தி சிரிச்சு பேசுற கேரக்டரா இருப்பாங்க. சோ அவங்களோட பாடி லாங்குவேஜ் சோ அதை விட ரொம்ப டிஃப்ரெண்டா இருக்கும். கரெக்டா? சோ இதுக்கும் அதுக்கும் ஒரு டிஃப்ரெண்ட் தெரியும். இவங்க கிட்ட ஒரு போல்டு இருக்கும், இவங்க கிட்ட அந்த போல்டு இருக்காது. அடுத்த விஷயம் என்னன்னா ப்ளூ. சரி, ப்ளூ எப்படி இருப்பாங்க பண்ணுவாங்க ப்ளூ. சோ அவங்க கிட்ட ஒரு ஃபேஸ்ல எந்த விதமான ஒரு எக்ஸ்பிரஷனும் இருக்காது. ஒரு நல்ல விஷயமா இருந்தாலும் சரி, ஒரு கெட்ட விஷயமா இருந்தாலும் சரி, ரொம்ப ரியாக்ஷன் கொடுத்துக்க மாட்டாங்க. அந்த மாதிரி போகும். அதே சமயத்துல கிரீன் நார்மலா எப்படி இருப்பாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா அவங்க நார்மலாவே ரொம்ப கம்மியா பேசுறவங்க. சோ கம்மியா பேசுறவங்க ரொம்ப சைலண்டா ரொம்ப டிஃபரெண்டாவே இருப்பாங்க. கரெக்டா? தெளிவா வச்சுக்க மாட்டாங்க, ரொம்ப ஸ்லோவா ஆமா மாதிரி இருப்பாங்கன்னு சொல்லிக்கலாம். அந்த மாதிரி அவங்க ரொம்ப ஸ்லோவாவே இருக்கிற கேரக்டர். சோ நம்மளோட பாடி லாங்குவேஜ் ஐ கான்டாக்ட் வச்சும் நம்மள என்ன பண்ணுவாங்க, அடுத்தவங்க ஜட்ஜ் பண்ணுவாங்க. அடுத்த விஷயம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, சரி இந்த மாதிரி கேரக்டர் எல்லாம் இருக்காங்க, நீங்க எப்போ நீங்களா இருப்பீங்க? சோ நம்மளை சுத்தி இந்த மாதிரி நிறைய பிஹேவியர்ஸ் இருப்பாங்க, அப்படிதானே? சோ நம்மள மாதிரியே அதே சேம் பிஹேவியர்ஸ் இருப்பாங்க பாத்தீங்களா? சோ அவங்க கூட நம்ம மிங்கிள் ஆகும்போது மட்டும்தான் நாம நாமளா இருக்க முடியும். பட் நம்மளோட கேரக்டருக்கும் அவங்களோட பிஹேவியருக்கும் ரொம்ப சேஞ்சஸ் இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பா நாம என்ன பண்ண முடியும், அவங்கள மாதிரி கொஞ்சம் அடாப்டா ஆனா மட்டும்தான். சோ அவங்களோட கேரக்டருக்கு நம்ம கொஞ்சம் ஏத்து நடந்துகிட்டா மட்டும்தான் நம்ம அவங்க கூட டிராவல் பண்ண முடியும். கரெக்டா? ஏன்னா ஒவ்வொருத்தங்களுக்கும் ஒவ்வொரு டிஃப்ரெண்ட் கேரக்டர் இருக்கும். சோ அவங்கள கூடலாம் எப்படி நம்ம அடாப்ட் ஆகுறது அப்படிங்கிறத பார்க்கணும். இப்போ லைக் ஃபர்ஸ்ட் எப்படின்னா, ரெட். சோ ரெட்டை பொறுத்த வரைக்கும் அவங்க கிட்ட நாம எப்படி நடந்துக்கணும், சோ அவங்க கிட்ட நம்ம அடாப்டா கரெக்டா நடந்துக்கிறது. ரொம்ப ரொம்ப அவங்களுக்கு பிடிச்ச விஷயம் என்னன்னா ஒர்க்கை நம்ம கரெக்டா பண்ணணும். ஒரு விஷயமா இருந்தா அந்த விஷயத்த தெளிவா பிளான் பண்ணி இப்ப அவங்க சொல்லியிருக்காங்கன்னா அந்த விஷயத்த நம்ம எடுத்துக்கிட்டு அதை சிம்பிளா ஒரு பிளான் பண்ணிட்டு அதை நமக்கு ரொம்ப கரெக்டாவே முடிச்சு கொடுக்கணும். சோ அந்த மாதிரி இருந்தீங்க நீங்க அவங்க சொல்லணும்னு எதிர்பார்க்காம அதுக்கேத்த மாதிரி ரெஸ்பெக்ட் ரொம்ப கிளியரா பர்ஃபெக்டா நீங்க கிளியரா இருந்தீங்கன்னா அவங்களுக்கு உங்களை ரொம்பவே பிடிக்கும். ஏன்னா ரெட்டோட கேரக்டர் எப்படின்னா நார்மலா ஒரு விஷயத்துக்கு ஒரு ரூல்ஸ் இருக்கு அப்படின்னு வச்சுக்கோங்களேன், அந்த ரூல்ஸ் எனக்கு இல்ல, ஏன்னா நான் அதை விட ரொம்ப பெஸ்டா பண்றவன், என்னால முடியும் அப்படிங்கிற ஒரு போல்டான கேரக்டர் உள்ளவங்க தான் அந்த ரெட். சோ அந்த ரெட் கிட்ட நீங்களும் கரெக்டா இருந்தீங்க அப்படின்னா அவங்க கிட்ட அடாப்ட் ஆகுறது ரொம்பவே ஈஸி அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்த செகண்ட் விஷயம் யாரு? எல்லோ. எல்லோ கிட்ட ரொம்ப சிம்பிள், அவங்க எப்படி ஜாலியா பேசுவாங்களா, சோ அவங்க கிட்ட நீங்க கொஞ்சம் நல்லா எக்ஸ்ட்ரா டைம் ஸ்பெண்ட் பண்ணிட்டு அவங்க பேசுறதை நீங்க கேட்டுட்டு நீங்களும் பேசிட்டு அவங்களோட பர்சனல் லைக் ஃபேமிலி விஷயம், அதாவது காமெடி இந்த மாதிரி நீங்க அவங்க கூட நல்லா பழகுனீங்க அப்படின்னா அவங்க கூட பேசுறது பழகுறது அவங்களுக்கு ரொம்ப ரொம்ப சிம்பிள். நீங்க ஈஸியா அவங்க கிட்ட அடாப்ட் ஆயிடலாம். சரி, அடுத்து யாரு? கிரீன். கிரீன் எப்படி இருப்பாங்க? ரொம்ப அமைதியா, அதாவது எதுலயுமே ரொம்ப அமைதியா ஸ்லோவா இருக்கிற கூட கேரக்டர். லைக் அவங்களுக்கு நிறைய ப்ராப்ளம் இருக்கும், கரெக்டா? ஏதாச்சும் ஒரு ப்ராப்ளம், இது நார்மலா ஸ்லோவா இருக்கிறவங்க ஒரு விஷயத்த என்னன்னா என்னன்னு பண்ணிட்டு போறவங்க ரொம்ப பயந்த சுபாவமா இருக்கிறவங்களா இருப்பாங்க தெரியுமா? சோ அவங்க கிட்ட ஒரு விஷயத்த நாம வந்து எப்படி ஹேண்டில் பண்ணணும் அப்படின்னா, நிறைய விஷயத்த அவங்க சொல்றாங்க அப்படின்னா நம்ம டக்குன்னு அவங்க கிட்ட ஒரு கோவப்படுறதோ அந்த மாதிரி கூடாது. ஏன்னா அவங்க ரொம்ப சாஃப்ட், கரெக்டா? சோ அவங்களோட ப்ராப்ளம் அவங்க ரொம்ப நேரமே சொன்னாலும் நம்ம ஜஸ்ட் கேட்கணும், முழுசா கேட்டுட்டு கண்டிப்பா இதுக்கு ஒரு சொல்யூஷன் இருக்குன்னு சொல்லிட்டு நம்ம அவங்களுக்கு ஒரு எக்ஸ்பிளைன் பண்ற கேரக்டரா இருந்தோம்னா இவங்க கூட ரொம்ப மிங்கிள் ஆகலாம். ஏன்னா அவங்க அந்த அளவுக்கு சாஃப்ட், கரெக்டா? ஏன்னா இவங்களுக்கு அடுத்தவங்களை பார்த்து பொறாமப்படுற எண்ணம் அந்த மாதிரி எதுவுமே இருக்காது. கிரீன் வந்து ரொம்பவே குட் அப்படிங்கிற மாதிரி இருப்பாங்க. சோ அவங்களுக்கு ஏத்த மாதிரி நம்ம சரி அப்படின்னு சொல்லிட்டு சோ அதுக்கான சொல்யூஷனும் சொன்னோம்னா அவங்க நல்லாவே கேட்டுப்பாங்க. சோ அவங்க கிட்ட அடாப்ட் ஆகுறது ரொம்ப ரொம்ப ஈஸி. அதே மாதிரி ப்ளூ. ப்ளூவை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா ரொம்ப யோசிக்கிற கேரக்டர். ரொம்ப சிம்பிளா எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் நீங்க நார்மலா சிம்பிளாவே சொல்லுங்க. ஷார்ட்டா சொன்னீங்கன்னா அதுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லா இருக்கும். சோ இந்த மாதிரி நம்மளோட ஒவ்வொருத்தர் கேரக்டர், ஒவ்வொருத்தர் பிஹேவியர்ஸ் இந்த இந்த மாதிரி இருக்கும். சோ அவங்க கிட்ட நாம எப்படி நடந்துக்கணும், எப்படி நாம அவங்க கிட்ட அடாப்ட் ஆகணும். சோ ஒவ்வொருத்தங்களுக்கும் ஒவ்வொரு தனித்துவம் இருக்கும். சோ நம்மளோட கேரக்டரும் நம்மளோட பிஹேவியரை வச்சு நம்ம அடுத்தவங்களுக்கு திணிக்க கூடாது. சோ நம்ம லைஃப்ல, அதாவது தினமும் மீட் பண்ற பர்சனா இருந்தாலும் சரி, நம்ம ஆபீஸ்ல நம்ம ஒர்க் பண்ற பிளேஸ்ல இருந்தாலும் சரி, சோ அவங்க கூட எப்படி நம்ம பேசணும், எப்படி நம்ம பழகணும், நம்மளோட கான்வர்சேஷனை எப்படி நம்ம கண்டினியூ பண்ணணும் அப்படிங்கிறதுக்கான விஷயங்கள் நிறைய ரொம்ப தெளிவாவே இந்த புக்ல நம்ம ஆத்தர் சொல்லியிருக்காங்க.
Surrounded by idiots. இப்போவே தெரிஞ்சிச்சு உங்களுக்கு, நாம ரொம்ப கிளியர் சூப்பர் அப்படின்னு நம்ம ஒரு விஷயத்த நம்ம பண்ணாலும் சுத்தி உள்ளவங்க ஈஸியா ஒரு கணக்கு போடுவாங்கன்னு சொல்லுவாங்கல்ல, இந்த விதமா எடுத்துக்கிட்டு அவங்க நம்மள முட்டாளா பாப்பாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த புக்கை நீங்க கண்டிப்பா வாங்கி படிங்க. சோ அடுத்தவங்க பீப்புளோட பிஹேவியரை பத்தி நாம தெரிஞ்சுக்கிறதுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் ஒரு அழகான பதிவோட உங்களை நெக்ஸ்ட் வீடியோல நான் மீட் பண்றேன். பாய்.